சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க, விசாக நட்சத்திரம் 1 2 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க துலா ராசி அன்பர்கள். உங்களுக்கு சனி 4ஆம் இடம் கேந்திரத்திற்கு அதிபதியாகவும் 5ஆம் இடம் கோணத்திற்கு அதிபதியாக வர்றதுனால அவர் 6ஆம் இடத்துல சுபரோட வீட்டில் மறைந்து இருக்கும் பொழுது நல்லது செய்யக்கூடிய தன்மையில் இல்லாமல் கடந்த காலத்தில் நிறைய போராட்டத்தை நீ எதிர்கொண்டு வாழ்ந்திருந்தாலும் கூட இப்போ தற்போது வக்கிரகதியில் இருக்கும் பொழுது இந்த 135 நாட்களுக்கும் ஒரு சிலரை தவிர எல்லா மனிதர்களுக்குமே மிகச்சிறப்பான நல்ல பலன் மட்டுமே கொடுப்பார். குறிப்பாக சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறந்த உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்குள்ள கலகம் ஏற்பட்டு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு கடந்த காலத்தில் ஈகோ பிரச்சனையினால பிரிஞ்சிருக்கிறீங்கன்னா மீண்டும் ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்க போகுது. அதே போல கண் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, பல் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, இதற்காக நிறைய மருத்துவ செலவு கடந்த காலத்தில் பண்ணி குணமாகாமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் நல்ல மருத்துவரோட ஆலோசனை மூலயமா பரிபூரண குணமாவீங்க. அதே போல் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மூலியமா அபரிமிதமாக லாபம் எட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால பேசி பிழைக்கக்கூடிய டீச்சராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, பெண்கள் நிலபலம் சார்ந்த விவசாய வேலைகள் செய்கிறீங்க, அபரிமிதமான லாபம் கிடைக்கும். அதே போல் உணவு சம்மந்தப்பட்ட இயற்கை அங்காடி வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, உணவை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, துரித உணவை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, மிகவும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. அதே போல் துலா ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நிறைய போராடுறாங்க, ஜெயிக்கவே முடியலைங்க, குட்டிக்கரணை கூட போட்டு பார்த்துட்டேங்க, எங்களுக்கு மிகுதியான லாபமும் கிடைக்கல, தொழிலில் திருப்தி இல்லை, வாடிக்கையாளருக்கு எங்களுக்கு வாக்குவாதமாக இருக்குது, எதுலேயுமே நிம்மதி இல்லை அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா, ஆனால் வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த 4.5 மாத காலத்துக்குள்ள புதுமைகளை தொழிலில் புகுத்தி வாடிக்கையாளர் உங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால தொழிலுக்கு இடமாற்றம் ஏற்படுறது, வேலையில் இருந்தீங்கன்னா வேலையில் இடமாற்றம் ஏற்படுறது, வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழிலில் மிகுதியான முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பணம் சார்ந்த விஷயத்தினாலும் அந்நிய மனிதர்களும் பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கிட்டு ஒற்றுமையாக வாழணும்னு நினச்சிங்கன்னா மட்டும்தான் இனி வரும் காலங்களில் நிம்மதியாக வாழ முடியும்னு புரிஞ்சுக்குங்க. செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், கூட்டு தொழில் சுமாராக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், குடுக்கல் வாங்கல் அத்தனை நாணயமாக நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால 80% துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல சிறப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுதுங்க.